வீட்டுக்கு வந்திருந்த அந்த பிச்சைக்காரன் சுந்தர் மேலே ஈஸ்வரமூர்த்திக்கு ஏதோ சந்தேகம் வருது. இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, ஆனால் எங்கன்னு நமக்கு ஞாபகம் வரல அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்தாரு. ஆனால் எங்கே பார்த்தோம் அப்படின்ற ஞாபகமே வரல. உடனே கதிர் வெற்றி ரெண்டு பேரையுமே கூப்பிட்டு இவனை சலூனுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு முடியெல்லாம் வெட்டி நல்லா குளிப்பாட்டி கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இதை வந்து மீனாட்சி உள்ளேருந்து ஒட்டு கேட்டுறாங்க. ஐயோ நல்லா நம்ம மாட்டிக்கிட்டோம், இப்போ ஹேர் கட்டெல்லாம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அது சுந்தரன்னு தெரிஞ்சிரும், நம்ம நல்லா மாட்ட போகிறோமே அப்படின்னு இவங்க வந்து பயப்படுறாங்க. இந்த நேரத்தில் ஆல்ரெடி அவங்க ஒரு ரவுடிங்க கிட்டலாம் ஏற்பாடு பண்ணி சொல்லி வச்சுருந்தாங்க இல்லையா, அவங்க அந்த சலூனுக்கு போகிறாங்க. அந்த நேரம் வெற்றியும் கதிரும் அசந்த நேரத்தில் அவங்க அந்த பிச்சைக்காரன் சுந்தரை அங்கேருந்து கடத்தி வேறொரு இடத்துல தங்க வச்சிடுறாங்க. இதுக்கடுத்து வெற்றி கதிர் அந்த மாதிரி சுந்தர் காணா போனனால பல இடத்துல தேடிட்டு நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து அப்பா கிட்ட சொல்கிறாங்க, அப்பா அவன் எங்கேயோ ஓடிட்டா எங்கன்னே தெரில அப்படின்னோடனே ஆத்திரப்பட்டு கத்துறாரு ஈஸ்வரமூர்த்தி. என்ன நீங்கள் ஒரு பிச்சைக்காரனை கூட உங்களால் வந்து பத்திரமா கூட்டிகிட்டு வர முடியாதா, அது கூட உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை அவனுக்கு கட்டிங் ஷேவிங் எல்லாம் பண்ணீங்களே, அப்போ கூட ஒரு ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும்னு உங்களுக்கு தெரியலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே வெற்றி நக்கலா, அவனை எதுக்கு நான் ஃபோட்டோ எடுக்க போகிறேன் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் முறை சொன்ன கம்முன்னு ஆயிட்டு, அவன் மேலே எனக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது, அவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது, அதனால தான் நான் வந்து அவனை வந்து ஷேவ் பண்ணி கூட்டிகிட்டு வாங்கன்னு சொன்னேன். ஆனால் இப்படி கோட்டில் விட்டுட்டு வந்திருக்கீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. எல்லா சிசிடிவிலையும் பார்த்து அவனை எங்கே போனான், ஏது எங்கே இருக்கான்னு அவனை கூட்டிகிட்டு வந்து என் முன்னாடி நிறுத்த வேண்டியது உங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்கிறாரு. இப்படி எல்லாம் வீட்டில் கும்பலாக பேசிகிட்டு இருக்கும்போது தான் மீனாட்சி அதாவது கடத்தி ஒரு இடத்துல வச்சுட்டு இவங்களை வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிறாங்க. உடனே இவங்களை பார்க்குற ஈஸ்வரமூர்த்தி, இவ்வளோ நேரம் நீ எங்கே போயிருந்த, எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை மாமா கோயிலுக்கு போயிட்டு வரேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. ஆனால் துளசிக்கு அவங்கள பார்க்கும்போது ஒரு சந்தேகமாக இருக்குது, பதட்டமாக இருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்கிறாங்க, ஆனால் நெற்றியில் குங்குமம் இல்லை விபூதியும் இல்லையே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இதை எடுத்து மீனாட்சி உள்ளே போனோன்னு துளசி பின்னாடியே போய், நிஜமாலே கோயிலுக்கா போயிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தேன். இல்லை கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க மாதிரியே தெரியல, நெற்றியில் விபூதியும் இல்லை குங்குமமும் இல்லை, அதான் கேட்டேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி வெடுக்குன்னு உள்ளே போயிடுறாங்க. இதனால துளசி என்னவா இருக்கும், ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு மனசுக்குள்ளே ஆசை போட ஆரம்பிச்சிடுறாங்க. வீட்டில் ஒரு பக்கம் எல்லாருமே வந்து அந்த பிச்சைக்காரன் சுந்தரை வந்து தேடிட்டே இருக்காங்க. மறுபக்கம் அதாவது சிவராமன் வந்து நேற்று வேறு ஒரு பேரில் வந்து சண்முகம் அப்படிங்கிற பேரில் வந்து லக்ஷ்மியோட குடும்பத்தோட சேர்ந்துருக்கலாம், அவங்களுக்கு உதவியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தன்னுடைய நண்பர் ஒருத்தர் மூலயமா போகிறாரு. போயிட்டு அஞ்சலி லக்ஷ்மி அவங்க கிட்ட வந்து நண்பர் சொல்கிறாரு, இவரு தான் சிவராமன் அனுப்புன சண்முகம், உங்களுக்கு உதவியாக இருக்கணுன்றதுக்காக இவரை அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இவரை பார்த்தா எனக்கு நம்பிக்கையான ஆள் மாதிரி தெரியல, அதுவும் இல்லாமல் இத்தனை வருஷம் நான் என்னோட கணவரோட வாழ்ந்திருக்கேன், இப்படி ஒருத்தர் தான் அவர் எனக்கு அறிமுகப்படுத்தினதே இல்லை, எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது, வேண்டாம் போயிடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புனதுனால சிவராமனுக்கு என்ன பண்ணுறேனே தெரில. அவரோட ஃப்ரெண்டும் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அப்போ தான் சிவராமனுக்கு ஒரு ஐடியா வருது. அதாவது திரும்ப லக்ஷ்மிக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாரு. நான் தான் சிவராமன் பேசுகிறேன், நான் இப்போ உயிரோட தான் இருக்கேன், ஒரு சில பிரச்சனையினால் என்னால் இப்போ உங்கள் முன்னாடி வந்து நிற்க முடியல, ஆனால் உங்களுக்கு உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சண்முகத்தை உங்கள் கூட அனுப்பியிருக்கேன், அவன் உங்களுக்கு எல்லா வகையிலையும் உதவியாக இருப்பான், அதுக்காகத்தான் நான் அனுப்பியிருக்கேன், என்னோடய வேலை முடிஞ்ச பிறகு நிச்சயமாக நான் வரேன், அது வரைக்கும் சண்முகம் உங்கள் கூட இருப்பான் அப்படின்னு பேசின உடனே லக்ஷ்மிக்கு ஒரு விதமான நம்பிக்கை வருது. அதுக்கப்புறமா லக்ஷ்மி வந்து அஞ்சலி கிட்ட சொல்லி, இந்த மாதிரி உங்கள் அப்பா பேசினாரு, அவரு தான் வந்து இந்த சண்முகத்தை அனுப்பி வச்சாராம், இது தெரியாமல் நம்ம அவரை வந்து வெளியிலே அனுப்பிட்டோம், நீ போய் அவரை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே அஞ்சலி வந்து வெளியில் வராங்க. வெளியில் சிவராமன் சண்முகம் ரெண்டும் ஒரே ஆள் தான் இல்லையா, அவர் வந்து மூஞ்சி தொங்க போட்டுட்டு அப்படியே அமைதியாக இருக்கார். அதுக்கப்புறமா அஞ்சலி அவர்கிட்ட போய், நீங்கள் வந்து வருத்தப்படாதீங்க, அப்பா காணாமல் போனதுலேருந்து அம்மா ஒரு விதமான மன அழுத்தத்தில் இருக்காங்க, அதனால தான் அவங்க யார் மேலேயும் நம்பிக்கை இல்லாமல் இருக்காங்க, இப்போ தான் அப்பா ஃபோன் பண்ணி நீங்கள் தான் அவருடைய நண்பர்னு சொன்னார், நீங்கள் தயவு செய்து வீட்டுக்கு வாங்க, அம்மா பேசினதை எதையும் மனசில் நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிகிட்டு இருக்கும்போது மகேஷ் கார்ல இருந்து என்ட்ரி கொடுக்குறாரு. இந்த மாதிரி சிவராமன் வந்து உருமாறி இருக்கிறதுக்கு முக்கிய காரணமே மகேஷ் தான். மகேஷ் தான் சிவராமனை கடத்தி வச்சுட்டு பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி இந்த நிலைமைக்கு ஆக்கிட்டாரு. குடும்பத்தினரே அடையாளம் தெரியாம மாத்துறதுக்கு காரணம் மகேஷ் தான். மகேஷ் வந்து நின்ன உடனே இவர் பார்த்து பதட்டம் அடையிறாரு, எங்க கண்டுபிடிச்சிடுவானான்னு சொல்லிட்டு. ஆனா மகேஷுக்கே இவர் யாருன்னே தெரியல. நீங்க யாரு, இவர் யாரு புதுசா இருக்காரு அப்படின்னு கேட்குறாரு. இதை அடுத்து அஞ்சலி பதில் எதுவும் சொல்லாம அவரை வந்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. இது வரைக்கும் இந்த எபிசோட் போயிட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். நீங்க வந்து எங்களோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. நன்றி.